உங்கள் ராசி மீன ராசி என்றால் கடந்த சில வருடங்களாக, குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் நீங்களும் வாழ்க்கையின் பல புயல்களை சந்தித்திருப்பீர்கள். இந்த ஆண்டு எளிமையானதாக இருக்கவில்லை. இது உங்களை தற்காப்பு மற்றும் சுயநலம், தன்னை காத்துக் கொள்ளுதல் பற்றிய ஒரு கடுமையான பாடத்தை கற்க கட்டாயப்படுத்தியது. பொதுவாக நாம் இதை விரும்பாத போதும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்தோம். எல்லையற்ற தாராள மனப்பான்மை மற்றும் தொடர்ச்சியான தியாகம் ஆகியவை விவேகத்துடன் இல்லாவிட்டால் அது நம்மையே பின்னுக்கு தள்ளிவிடும் அபாயத்தை உருவாக்கும் என்பதை ஒருவேளை நீங்கள் முதல் முறையாக உணர்ந்திருப்பீர்கள். சில சமயங்களில் உங்கள் சொந்த இருப்பை மையத்தில் வைப்பது ஒரு தார்மீக கடமை என்பதை கிரகங்களின் நிலையற்ற அசைவுகள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தன. ஆனால் காலம் ஒரு சக்கரம் போன்றது. இரவு எவ்வளவு இருண்டதாக இருந்தாலும் சூரிய உதயம் நிச்சயம். இன்று நாம் பேசப்போகும் ஆண்டு நாட்காட்டியின் வெறும் புதிய பக்கம் மட்டுமல்ல, அது உங்கள் விதியின் திசையில் நிகழப்போகும் ஒரு அடிப்படை மாற்றமாகும். நாம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறின் வாசலில் நிற்கிறோம். நான் உங்கள் ஜோதிட வழிகாட்டி. இன்று நாம் மீனராசியின் இதுவரை இல்லாத அளவு விடுவு விரிவான பகுப்பாய்வு மற்றும் துல்லியமான வருடாந்திர ராசி பலனை திறக்கப் போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது மாற்றத்தின் ஆண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் சவால்களின் எதிரொலி இன்னும் மிச்சமிருந்தாலும் ஒரு புதிய ஆற்றல் அடிவானத்தில் உங்களை வரவேற்க தயாராக உள்ள ஒரு மாற்றுக் காலம். கிடைக்கக்கூடிய கிரகநிலைகள் இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையின் உள்கட்டமைப்பே மாற்றி எழுதப்படப் போகிறது என்பதற்கான தெளிவான சமிக்ஞையை அளிக்கின்றன. ஜூன் இரண்டாம் தேதி நிகழப்போகும் தேவகுரு பிரகஸ்பதியின் குரு பகவான் மகா பெயர்ச்சியாகட்டும் அல்லது ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி சனி வக்ரம் அடைவதாகட்டும், ஒவ்வொரு தேதியும் ஒவ்வொரு வானியல் நகர்வும் உங்கள் பொருளாதார சமநிலை, தொழில் பாதை மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ஆய்வில் நாம் எந்த ஒரு கற்பனையான ஆறுதலையும் நாடப்போவதில்லை. இங்கே தர்க்கத்தை பற்றி பேசுவோம். ஒவ்வொரு நிகழ்வின் பின்னாலும் உள்ள மூல காரணத்தை பற்றி பேசுவோம். பணம் வருகிறது என்றால் அதன் ஜோதிட அடிப்படை என்ன? ஆரோக்கியத்தில் இடையூறு ஏற்பட்டால் அதற்கு எந்த கிரகம் பொறுப்பு? மற்றும் மிக முக்கியமானது, அதற்கான பரிகாரங்கள் என்ன? முதலாவதாக, எந்த ஒரு வருடத்தையும் புரிந்து கொள்ள அந்த வருடத்தின் அரசியல் அமைப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வானத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ஸ்கிரிப்டை எந்த கிரகங்கள் எழுதியுள்ளன? நண்பர்களே, ஜோதிட சாஸ்திரத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சிறப்பான ஆண்டு. ஏன்? ஏனென்றால் இந்த ஆண்டின் ராஜா வேறு யாருமல்ல, உங்கள் ராசிநாதனான தேவகுரு பிரகஸ்பதி தான். ஆண்டின் ராஜாவே உங்கள் சொந்த அதிபதியாக இருக்கும்போது வருடம் முழுவதும் பாதுகாப்பு உங்களுடன் இருக்கும் என்று அர்த்தம். நீங்கள் எங்கு விழுந்தாலும் உங்களை தாங்கி பிடிக்க ஒரு சக்தி நிச்சயமாக இருக்கும். மேலும் இந்த ஆண்டின் மந்திரி செவ்வாய் பகவான்.
ராஜா ஞானம் என்றால் மந்திரி பலம் மற்றும் செயல். இந்த கூட்டணி மிகவும் அற்புதமானது. செவ்வாய் இந்த ஆண்டு பாதுகாப்பு, தொழில்நுட்பம் மற்றும் கடுமையான முடிவுகளை எடுப்பதில் கவனம் செலுத்துவார். எண் கணிதத்தை பற்றி பேசினால் இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு இன் மொத்தம் பத்து வருகிறது, அதாவது ஒன்று. எண் ஒன்று சூரியனை குறிக்கிறது. சூரியன் என்றால் அதிகாரம், சக்தி மற்றும் ஆளுமை. எனவே இந்த ஆண்டு உங்களுக்கு தலைமை பதவிகளை கொடுக்கலாம். ஆனால் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த தமிழ் வருடத்தின் பெயர் ரௌத்ரம். ரௌத்ரம் என்றால் கொஞ்சம் பயங்கரமான அல்லது உக்கிரமான என்று அர்த்தம். இதன் பொருள் உலகில் கொந்தளிப்பு இருக்கும், போர்கள் ஏற்படலாம், இயற்கை பேரிடர்கள் வரலாம், உலகளாவிய நிலையற்ற தன்மை இருக்கும். ஆனால் ராஜா குருவாக இருப்பதால் இந்த ரௌத்ர சூழலிலும் உங்கள் புத்திசாலித்தனத்தால் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். இந்த ஆண்டின் மிகப்பெரிய முரண் என்னவென்றால், குரு இந்த ஆண்டு இரண்டு முறை ராசி மாறுவார். இது பொதுவாக நடக்காது.
இது ஆண்டில் ஏற்றத்தாழ்வுகள் வேகமாக வரும் என்பதை காட்டுகிறது.
சுருக்கமாக புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தீம் போராட்டத்திலிருந்து வெற்றியை நோக்கி. தொடக்கம் ஒருவேளை மெதுவாக இருக்கலாம், ஆனால் முடிவு பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போது உங்கள் விதியின் கயிற்றை பிடித்திருக்கும் அந்த மூன்று பெரிய கிரகங்களுக்கு வருவோம். இவைகளை புரிந்து கொள்ளாமல் நாம் பலன் சொல்ல முடியாது. ஒன்று, தேவகுரு பிரகஸ்பதி குரு. இவர்தான் உங்கள் பாதுகாவலர். ஆண்டின் தொடக்கத்தில் ஜனவரி ஒன்று முதல் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு உங்கள் ராசியான மீனத்தில் உங்கள் முதல் வீட்டில் இருப்பார். இந்த நேரம் தயாரிப்புக்கான நேரம். குரு இங்கே உங்களுக்கு மன வலிமையை அளிப்பார். அவர் உங்களை பாதுகாத்து வைப்பார். ஆனால் உண்மையான அதிசயம் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாறு அன்று நடக்கும். இந்த தேதியை குறித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளில் குரு உங்கள் ஐந்தாம் வீடான கடக ராசியில் நுழைவார். கடக ராசியில் குரு உச்சம் பெறுவார். குரு உச்சம் பெற்றவுடனேயே அவர் ஹம்ச மகாபுருஷ யோகம் மற்றும் கேந்திர திரிகோண ராஜயோகத்தை உருவாக்குவார். இதன் நேரடி விளைவு என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையின் பொற்காலம் தொடங்கும். ஐந்தாவது வீடு கல்வி, காதல், பங்குச்சந்தை மற்றும் குழந்தைகளுக்கானது. ஜூன் மாதத்திற்கு பிறகு இந்த துறைகள் அனைத்தும் ஜொலிக்கும். இரண்டு, சனி பகவான். இவர் நீதிபதி. சனி இப்போது ஏழரை சனியின் மத்திம பகுதியில் உள்ளார்.
இரண்டாம் அவர் உங்கள் முதல் மற்றும் பனிரெண்டாவது வீட்டின் அச்சில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்.
சனியின் செய்தி தெளிவானது. குறுக்கு வழிகள் எதுவும் கூடாது. ஜூலை இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சனி நேராகச் செல்வார் மற்றும் உங்கள் பத்தாவது வீடான தொழில் மற்றும் ஏழாவது வீடான திருமணத்தை பார்ப்பார். இந்த நேரம் கடினமாக இருக்கும். தொழிலில் உழைப்பு அதிகமாகவும் பலன் குறைவாகவும் இருக்கும். கணவன் மனைவி இடையே மனஸ்தாபம் ஏற்படலாம். ஆனால் ஜூலை இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சனி வக்ரம் ரெட்ரோகிரேட் அடைவார். சனி வக்ரம் அடைந்தவுடனேயே பனிரெண்டாவது வீடு சக்தி வாய்ந்ததாக மாறும். இதன் பலன் வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கோ அல்லது ஏதேனும் சட்ட வழக்கு உள்ளவர்களுக்கோ கிடைக்கும். அங்கு உங்களுக்கு திடீர் நிம்மதி கிடைக்கும். மூன்று, ராகு. இவர் புயல்.
ராகு வருடம் முழுவதும் டிசம்பர் வரை உங்கள் பனிரெண்டாவது வீடான கும்பராசியில் இருப்பார். டாக்டர் சர்மா இதை புயல் இன்னிங்ஸ், ஸ்டாமி இன்னிங்ஸ் என்று அழைக்கிறார். பனிரெண்டாவது வீடு செலவு, நஷ்டம் மற்றும் மருத்துவமனைக்கானது. ராகு இங்கே விஷ யோகத்தை உருவாக்குகிறார். இது உங்களுக்கு மனக்கவலை, மனச்சோர்வு, டிப்ரெஷன் மற்றும் தேவையற்ற பயத்தை தரலாம். ஆனால் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் ஆண்டின் இறுதியில் டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அன்று ராகு பதினொன்றாவது வீட்டிற்கு வருவார். பதினொன்றாவது வீட்டு ராகு மிகப்பெரிய கொடையாளி. இது உங்களுக்கு திடீர் பணத்தை தரும். எனவே முடிவு இதுதான். ஜூன் வரை கவனமாக இருக்க வேண்டும். ஜூன் மாதத்திற்கு பிறகு ஓட வேண்டும். இப்போது ஒவ்வொரு துறையை பற்றியும் விரிவாக பேசுவோம். முதலில் செல்வம், ஃபைனான்ஸ். மகாலட்சுமி எப்போது வருவார்?
இந்த நேரத்தை நாம் அகண்ட தனயோகம் என்று சொல்லலாம். உங்கள் பணம் எங்காவது சிக்கியிருந்தால் அது திரும்ப வரும். இந்த நேரத்தில் உங்கள் கடன்கள், லோன்கள் மற்றும் பழைய பாக்கிகளை அடைக்க உங்களால் முடியும். நஷ்டத்தில் அல்லது லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை என்ற நிலையில் ஓடிக்கொண்டிருந்த உங்கள் தொழில் கூடுதல் லாபத்திற்கு வரும். இதைத்தான் நாம் பெரிய பணம் வருவது என்கிறோம். தவிர ஏப்ரல் பதினைந்து முதல் மே பதினைந்து வரை சூரிய பகவான் உங்கள் இரண்டாவது வீட்டில் உச்சம் பெறுவார். சூரியன் ஆறாவது வீட்டின் கடன் மற்றும் சேவை அதிபதி. ஆறாவது அதிபதி இரண்டாவது வீட்டில் உச்சம் பெற்றால் அதன் அர்த்தம் சேவையால் செல்வம். நீங்கள் வேலையில் இருந்தால் ஊதிய உயர்வு உறுதி. நீங்கள் அரசு வேலையில் இருந்தால் நிலுவைத் தொகை கிடைக்கலாம். சொத்து விஷயத்தை பற்றி பேசினால் உங்களால் வீடு வாங்க முடியுமா? ஆம். டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை குரு உங்கள் முதல் வீட்டிலிருந்து நான்காவது வீட்டை பார்க்கும் வரை நீங்கள் சுய சம்பாத்திய சொத்து வாங்குவீர்கள். அதாவது உங்கள் சொந்த உழைப்பின் வருமானத்தில் வீடு கட்டுவீர்கள். உங்களிடம் விற்க முடியாத பழைய சொத்து ஏதேனும் இருந்தால் அது ஜூன் இரண்டாயிரத்தாயிரத்து இருபத்தி ஆறுக்கு பிறகு விற்று தீரும்.
அப்போது குரு ஐந்தாவது வீட்டில் இருப்பார். டீல் உடனடியாக முடிவாகும். ஒரு முதலீட்டு டிப்ஸ் குறித்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு ராகு அவிட்டம் நட்சத்திரத்தில், இதன் அதிபதி செவ்வாய் இருக்கும்போது நீங்கள் செய்யும் எந்தச் செலவும் செலவாக இருக்காது, அது முதலீடாக இருக்கும். அதன் பலன் உங்களுக்கு எதிர்காலத்தில் கிடைக்கும். இப்போது கர்மஸ்தானம், அதாவது தொழில் பற்றி பேசுவோம். உங்கள் தொழிலை நாம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் பகுதி ஜனவரி ஒன்று முதல் ஜூன் இரண்டு வரை. ஆண்டின் தொடக்கம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஜனவரி மாதத்திலேயே நான்கு கிரகங்கள் உங்கள் பத்தாவது வீட்டை பாதித்துக் கொண்டிருக்கும்.
குறிப்பாக ஜனவரி பதினைந்து முதல் பிப்ரவரி இருபத்தி மூன்று வரை செவ்வாய் உங்கள் பதினொன்றாவது வீடான லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுவார்.
இந்த நேரத்தில் தேங்கியிருந்த பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் வேலை மாற விரும்பினால் புதிய வாய்ப்புகள் வரும். உங்கள் வீட்டிற்கு அருகில் பணியிட மாற்றம் விரும்பினால் அது கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் கௌரவம் உயரும்.
இரண்டாவது பகுதி. ஜூன் இரண்டுக்கு பிறகு இதை நாம் ராக்கெட் வேகம் என்று சொல்லலாம். குரு ஐந்தாவது வீட்டிற்கு வந்து அங்கிருந்து ஒன்பதாவது வீடான பாக்கியஸ்தானம் மற்றும் பதினொன்றாவது வீடான லாபஸ்தானத்தை பார்க்கும்போது தொழில் பூஜ்ஜியத்திலிருந்து சிகரத்திற்குச் செல்லும். இந்த நேரத்தில் உங்கள் முடிவெடுக்கும் திறன் வலுவடையும். நீங்கள் பெரிய முடிவுகளை எடுப்பீர்கள்.
வளர்ச்சி அடையும் சில குறிப்பிட்ட துறைகள்:
ஏற்றுமதி இறக்குமதி, ஏனெனில் ராகு பனிரெண்டில் இருக்கிறார் மற்றும் குரு அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கிறார். பங்குச்சந்தை, ஏனெனில் குரு ஐந்தாவது வீட்டில் உச்சம் பெறுகிறார். மற்றும் கல்வித்துறை, அதாவது ஆசிரியர் அல்லது கோச்சிங் துறையில் இருப்பவர்கள். ஒரே ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். ஜூலை இருபத்தி ஏழு வரை சனி உங்கள் பத்தாவது வீட்டை பார்க்கிறார். சனி கடின உழைப்பை கோருகிறார். அலுவலக அரசியல் இருக்கலாம். உங்களுக்கு எதிராக யாராவது சதி செய்யலாம். ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் வேலையை மட்டும் கவனியுங்கள். சனி உழைப்புக்கான பலனை நிச்சயம் தருவார். குறுக்கு வழிகளை மட்டும் தேர்ந்தெடுக்காதீர்கள். இப்போது மிக மென்மையான விஷயத்தை பற்றி பேசுவோம். உறவுகள். இரண்டாயிரத்து இருபத்தாறில் உங்கள் உறவுகளுக்கு ஒரு பரீட்சை நடக்கப் போகிறது. பாருங்கள், சனியின் மூன்றாம் பார்வை உங்கள் ஏழாவது வீடான திருமண வீட்டின் மீது விழுகிறது. சனி தேவன் கர்மா மற்றும் உறவுகள் மாயை, அதாவது உணர்வுகள். சனிக்கு உணர்வுகள் புருவுகள் புரியாது. எனவே ஜூலை வரை கணவன் மனைவி இடையே ஈகோ மோதல்கள் ஏற்படலாம்.
சிறிய விஷயங்கள் பெரிய சண்டையாக மாறலாம். உங்கள் கூட்டாளி உங்களை புரிந்து கொள்ளவில்லை அல்லது ஆதரிக்கவில்லை என்று நீங்கள் உணரலாம்.
திருமணமாகாதவர்களுக்கு விஷயம் கூடி வருவது போல் வந்து கெட்டுப்போவது போல் தோன்றும். ஆனால் படம் இன்னும் அழுதியவில்லை. ஜூலை இருபத்தி ஏழு அன்று சனி வக்ரமடையும் போது இந்த அழுத்தம் நீங்கும். ஜூன் இரண்டு அன்று குரு ஐந்தாவது வீட்டிற்கு வரும்போது காதல் வீட்டை செயல்படுத்துவார். இதன் விளைவு என்ன? தனிமையில் இருப்பவர்களின் வாழ்க்கையில் ஒருவர் வருவார். அவர் சாதாரண நபராக இருக்க மாட்டார். உயர்குல அல்லது உயர்ந்த அந்தஸ்து உள்ள குடும்பத்திலிருந்து வரன் அமைவதற்கான யோகங்கள் உள்ளன. உங்களுக்கு பிரிவு ஏற்பட்டிருந்தாலோ அல்லது விவாகரத்து வழக்கு நடந்து கொண்டிருந்தாலோ ஜூலைக்கு பிறகு மீண்டும் இணைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அல்லது வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும். மேலும் இந்த குறிப்பை கண்டிப்பாக குறித்துக் கொள்ளுங்கள். குரு ஐந்தாவது வீடான புத்திரஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். பல ஆண்டுகளாக குழந்தைக்காக திட்டமிட்டு வெற்றி பெறாத தம்பதிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நற்செய்தியை கொண்டு வரும்.
ஆனால் ஆகஸ்ட் மாதத்தில் கவனமாக இருங்கள். ஏனெனில் சுக்கிரன் ஏழாவது வீட்டில் நீச்சமடைவார். இந்த மாதத்தில் புதிய உறவை தொடங்க வேண்டாம் மற்றும் உங்கள் கூட்டாளியிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும்.
இப்போது வீட்டின் அஸ்திவாரமாக இருக்கும் எங்கள் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளிடம், அதாவது இல்லத்தரசிகளிடம் ஒரு சிறப்புச் செய்தியை பகிர விரும்புகிறேன். பெரும்பாலும் ராசி பலனில் உங்களைப் பற்றி தனியாக பேசப்படுவதில்லை. ஆனால் மீனராசி பெண்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறது.
முதல் விஷயம் உங்கள் அடையாளம். கடந்த ஆண்டில் நீங்கள் எல்லோருக்காகவும் எல்லாவற்றையும் செய்கிறீர்கள். ஆனால் அதற்கு பதிலாக உங்களுக்கு தகுதியான பாராட்டு அல்லது மரியாதை கிடைக்கவில்லை என்று நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். ஏழரை சனி உங்களை மனரீதியாக சோர்வடையச் செய்திருந்தது. ஆனால் ஜூன் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு குரு உங்கள் ஐந்தாவது வீட்டிற்கு வரும்போது வீட்டில் உங்கள் அந்தஸ்து உயரும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு எதிர்ப்பு இருந்தால் இப்போது எல்லோரும் உங்கள் கருத்தை கேட்பார்கள். உங்கள் புத்திசாலித்தனத்தை வீட்டின் பெரியவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். இரண்டாவது விஷயம் பட்ஜெட் மற்றும் செலவு. ராகு உங்கள் பனிரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் வீட்டுச் செலவுகளை சமாளிப்பது கடினமாக இருக்கலாம்.
இரண்டு, பணம் தண்ணீர் போலச் செலவாவதை நீங்கள் உணர்வீர்கள். சில நேரங்களில் புதிய கேஜெட்களுக்கு, சில நேரங்களில் திடீர் விருந்தினர்களுக்கு அல்லது சில நேரங்களில் மருத்துவ கட்டணங்களுக்கு. ஆன்லைன் ஷாப்பிங் அல்லது தேவையற்ற அலங்காரப் பொருட்களுக்கு செலவு செய்வதை தவிர்க்கவும். ராகு உங்களை அவசரப்பட்டு பொருட்களை வாங்க வைப்பார். அதை கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். மூன்றாவது விஷயம் புதிய தொழில். இந்த குறிப்பு மிகவும் முக்கியமானது. ஐந்தாவது வீட்டில் குரு படைப்பாற்றலுக்கு காரகர். நீங்கள் ஒரு இல்லத்தரசியாக இருந்து சொந்தமாக ஏதாவது தொடங்க வேண்டும் என்ற கனவு இருந்தால், டிபன் சர்வீஸ், பொட்டிக், டியூஷன் அல்லது யூடியூப் சேனல் போன்றவை, ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு பிந்தைய நேரம் மங்களகரமானது மட்டுமல்ல, மிகவும் மங்களகரமானது. நீங்கள் வீட்டிலிருந்தே பணம் சம்பாதிக்க முடியும் மற்றும் உங்களுக்கென தனி அடையாளத்தை உருவாக்க முடியும். மாமனார் வீட்டு தரப்பை பற்றி பேசினால், ஜூலை இருபத்தி ஏழு வரை சனியின் பார்வையால் சிறிய நோக்குவர்தல்கள் இருக்கலாம். இந்த நேரத்தில் மௌனம்தான் மிகப்பெரிய ஆயுதம் என்பது எனது ஆலோசனை. விவாதத்தில் ஈடுபடாதீர்கள். ஜூலைக்கு பிறகு நிலைமை தானாகவே சரியாகிவிடும். அவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். எனவே என் மீனராசி சகோதரிகளே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நீங்கள் வீட்டை மட்டும் நிர்வகிக்கப் போவதில்லை, ஆட்சி செய்யப் போகிறீர்கள். உங்கள் புதிய அடையாளத்திற்கு தயாராகுங்கள்.
நண்பர்களே, இப்போது இந்த முழு வருடத்தின் சாராம்சத்தை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். ஆரோக்கியத்தை பற்றி பேசினால், ராகு பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் விஷயோகம் உருவாகிறது. இதனால் கால்வலி, கண் பிரச்சனைகள் மற்றும் தூக்கமின்மை ஏற்படலாம். ஆனால் இந்த பிரச்சனைகள் உங்களை தோற்கடித்து விடுமா? நிச்சயமாக இல்லை. இதை விளக்குவதற்கு டாக்டர் சர்மா சொன்ன ஒரு தங்கக் கிண்ணம் கதையை சொல்கிறேன். இதை கவனமாக கேளுங்கள். இது உங்களுடைய கதை. ஒருமுறை ஒரு வயதான, பார்வையற்ற மற்றும் ஏழை மனிதர் கடவுளிடம் சென்றார். கடவுள், கேள், உனக்கு என்ன வேண்டும்? ஆனால் ஒரு நிபந்தனை, நீ ஒரே வரியில் மட்டுமே கேட்க முடியும் என்றார். அந்த முதியவர் மிகவும் யோசித்துச் சொன்னார். நான் என் பேரப்பிள்ளை தங்கக் கிண்ணத்தில் பால் குடிப்பதைக் காண விரும்புகிறேன். இந்த ஒரே வரியில் அவர் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டார். காண விரும்புகிறேன் என்றால் என் கண்களை சரி செய்துவிடு, என் ஆரோக்கியத்தை திருப்பிக் கொடு என்று அர்த்தம். பேரன் என்றால் என் வம்சம் தழைக்கட்டும், எனக்கு சந்தான பாக்கியம் வேண்டும் என்று அர்த்தம்.
தங்கம் என்றால் என்னிடம் தங்கக் கிண்ணம் வாங்கும் அளவுக்கு பணம் இருக்க வேண்டும் என்று அர்த்தம். பால் என்றால் என் வீட்டில் உணவுக்கும் செழிப்புக்கும் பஞ்சம் இருக்கக்கூடாது என்று அர்த்தம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீன ராசிக்காரர்களுக்கு இதுதான் நடக்கப் போகிறது. ராகு உங்களை தொந்தரவு செய்வார், இருளை கொண்டு வருவார். சனி உங்களை சோதிப்பார், ஏழ்மையை உணர வைப்பார். ஆனால் குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுக்கு அந்த தங்க கிண்ணத்தை வழங்குவார்கள். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும், வீட்டில் குழந்தைகளின் சிரிப்பு ஒலிக்கும், பணமழை பொழியும். ஆனால் இந்த தங்க கிண்ணத்தை அடைவதற்கு நாம் சில கர்மங்களை செய்ய வேண்டும். கிரகங்களின் கெடுபலன்களை தடுக்க இந்த மூன்று பரிகாரங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக செய்யுங்கள். முதல் பரிகாரம் குருவுக்கானது. உங்கள் ராசிநாதனை பலப்படுத்துங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிவலிங்கத்திற்கு நீர் அபிஷேகம் செய்யுங்கள். ஆனால் அந்த நீரில் சிறிதளவு மஞ்சள் கலந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பாதுகாப்பை அளிக்கும். இரண்டாவது பரிகாரம் ராகுவின் சாந்திக்காக. ராகுவின் விஷயோகம் மற்றும் மன அழுத்தத்தை போக்க செவ்வாய்க்கிழமை தோறும் ராமசரிதமானசின் சுந்தரகாண்டம் படியுங்கள். முழுமையாக படிக்க முடியாவிட்டால் குறைந்தது தோஹா நாற்பத்தி இரண்டு முதல் தோஹா நாற்பத்தி ஒன்பது வரை படியுங்கள். விபீஷணன் ராமர் பாதம் சரணடைந்தது.
இரண்டாம் இந்த பாராயணம் உங்கள் பயத்தை போக்கிவிடும்.
அல்லது அனுமன் சாலிஷா படிக்கலாம். மூன்றாவது பரிகாரம் கிருஷ்ண பரிகாரம். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு சில சமயங்களில் வெள்ளை வெண்ணெய் நிவேதனம் செய்யுங்கள். மேலும் நடக்கும் போதோ வேலை செய்யும் போதோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை ஜபித்துக் கொண்டே இருங்கள். நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது உங்களை பிழைத்திருப்பவரிலிருந்து வெற்றியாளராக மாற்றும் ஆண்டாகும். பயப்பட வேண்டாம். ராகு உங்களை பயமுறுத்துவார். ஆனால் குருவின் ஞானம் உங்களை காப்பாற்றும். நினைவில் கொள்ளும் நினைவில் கொள்ளுங்கள். பந்தூனாம் தர்மேன யோஜயேத். குரு உங்களை தர்மத்துடன் இணைத்து வைப்பார். அதுவே உங்கள் வெற்றியின் திறவுகோல். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருந்தால் இதை லைக் செய்யுங்கள். இந்த தகவலை உங்கள் மீனராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிருங்கள். இதனால் அவர்களும் பயனடைவார்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஏனென்றால் ஒவ்வொரு மாதமும் விரிவான வழிகாட்டுதலை நாங்கள் உங்களுக்காக கொண்டு வருவோம். அடுத்த வீடியோ வரை உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள், சிரித்துக் கொண்டே இருங்கள். மகாகாலன் உங்கள் அனைவருக்கும் நன்மை செய்யட்டும். ஹரஹர மகாதேவ்.